இந்த உலகத்தில் சில இடங்கள் சொல்ல முடியாத சக்திகளால் சூழப்பட்டிருக்கும். அப்படி ஒரு இடம்தான் அருணாச்சல மலை. அங்கே ஒரு குகையில் நடந்த மர்ம அனுபவத்தை மேலை நாட்டிலிருந்து வந்த பால் ப்ரன்டன் பகிர்ந்தார். இதுதான் இந்த எபிசோட்டின் மையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் மேற்கு உலகத்தில் ஆன்மீகத்தை தேடிய பால் ப்ரன்டன் என்ற இங்கிலாந்து எழுத்தாளர் இந்தியா வந்தார். நாடு முழுக்க துறவிகளை, யோகிகளை சந்தித்தார். இறுதியில் வந்தார் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சல மலைக்கு. அங்கேயே அவர் சந்தித்தார் மௌனமாய் தியானிக்கும் சாதுவை, ஸ்ரீ ரமண மகரிஷியை. முதலில் ரமணர் அவருடன் பேசவே இல்லை. ஆனால் பால் ப்ரன்டன் சொல்வது போல அந்த மௌனம்தான் மனதுக்குள் பேசும் குரலாக இருந்தது. தன் உள்ளே கேள்விகளுக்கு பதில்கள் மௌனமாகவே வந்தன. ரமணருடன் சில நாட்கள் கழித்த பின் அவர் அனுமதியுடன் மலையின் சில குகைகளுக்குள் சென்றார். அந்த குகைகள் வெளியில் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் உள்ளே நுழைந்ததும் பால் ப்ரன்டன் உணர்ந்தது ஒரு நெருக்கமான பரபரப்பான சக்தியை. I felt like something was வாட்சிங் மீ என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சில இடங்களில் தியானத்தில் இருக்கும் மௌன அமைதி இருந்தது. ஆனால் மற்ற சில இடங்களில் பழமையான இருண்ட சக்திகளின் இருப்பு இருப்பது போல ஒரு பயம் ஏற்பட்டதாக எழுதியுள்ளார். இந்த அனுபவம் பின்னால் வரை அவரை விட்டு போகவில்லை. அவர் சொல்வது போல Arunachala is not a mountain, it is a silent teacher. இந்த அனுபவத்தின் மூலமாக அவர் ஆன்மீக பாதையை மேலும் தீவிரமாக பின்பற்ற துவங்கினார். இன்றும் அந்த அருணாச்சல குகைகள் எளிமையான கற்கள் அல்ல. அது பழைய யோகிகளின் எண்ணங்களால், தியானத்தால், சக்தியால் நிரம்பிய மர்ம வாயில்கள். அடுத்த எபிசோடில் ரமணரின் இன்னொரு மறைமுக தியான அனுபவத்தை பற்றி பார்ப்போம். காத்திருங்கள். நன்றி. நம சிவாய.